நகரத்தார் முழக்கம் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். இன்றைக்கி பேச போகிற பதிவு புரட்டாசி ஸ்பெஷல் அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். புரட்டாசி ஸ்பெஷல் 1. நின்றால் வேங்கடம், ஒரு நொடி பொழுதேனும் திருமலையில் நின்றுவிடு. 2. கிடந்தால் ரங்கமாம், அரங்கநாதனை ஒரு நொடி ஏனும் கிடந்து வலம் வந்துவிடு. 3. அமர்ந்தால் கச்சியாம், கச்சி மாநகரில் ஒரு நொடி ஏனும் அமர்ந்து இருந்து வரதனை அனுபவி. 4. விழுந்தால் கோட்டையாம், மேல்கோட்டை நாராயணனை ஒரு நொடியேனும் விழுந்து நமஸ்கரி. 5. தொழுதால் அமுதமாம், குழந்தை சாரங்க பாணியை ஒரு நொடி பொழுதேனும் வணங்கிவிடு. 6. அழுதால் கடிகையாம், திருக்கடிகை அக்கார கனியை நினைந்து ஆனந்த கண்ணீரில் நனை ஒரு நொடியேனும். 7. நினைத்தால் பூரியாம், பூரி ஜெகநாதனை ஒரு நொடியேனும் நினைத்து விடு. 8. நடந்தால் துவாரகையாம், துவாரகாபுரியில் ஒரு நொடியேனும் நடந்து செல். 9. இருந்தால் குருவாயூரா, குருவாயூரில் ஒரு நொடியேனும் தங்கிவிடு. 10. இறந்தால் பத்மநாபமாம், இறந்துவிட்டால் அனந்தபுரத்தில் இறந்துவிடு. 11. அலைந்தால் உடுப்பியாம், பேய்போல் அலைந்தாலும் உடுப்பியில் அலை. 12. சேர்ந்தால் பாண்டுரங்கமாம், சேர்ந்தால் பாண்டுரங்கன் திருவடியை. நாமமே பலம், நாமமே சாதனம். ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி சேர்ந்துவிடு மனமே. நாமமே பலம், நாமமே சாதனம். ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி, ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி. நன்றி, வணக்கம்.